Thirukumaran online shopping first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாரும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனையும் அப்படியே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. ஸோ இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன் தான். பிராசோ காப்பர் சரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பிராசோவில் காப்பர். ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பாருங்கள், கேமராவில் காட்டிடுறேன். ஓகேவா? சூப்பரான கலர், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு, இது பிளவுஸ். ஓகேவா? மெட்டீரியல் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல், வேர் பண்ண சூப்பராக இருக்கும். எல்லா கலர்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸும் வேற வேற, அதே மாதிரி டிசைனும் வேற வேற. இப்போ ஒருத்தங்களே ரெண்டு டிசைன்ஸ் கலர்ஸ், ரெண்டு கலர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா டிசைன்ஸ் எல்லாமே வேற வேற. அடுத்தது பார்த்துங்க, ப்ளூ கலர். ஓகேவா? இது பிளவுஸு, பல்லு காட்டுறேன். இது பல்லு. ஓகேவா? மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு. கலர்ஸும் சரி, அவ்வளோ சூப்பர் கலர். ஓகேவா? இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா காப்பர் தான். அது காப்பர் ப்ராஸும் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கு. க்ரீன் கலர், இது வந்து பிளவுஸு, இது பல்லு. ஓகேவா? இதுதான் பிளவுஸ் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்த கலர். இன்னைக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நிறைய கஸ்டமர் வேற கடைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் நான் வீடியோ போடவே லேட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலருங்க. நீங்கள் கேமராவில் என்ன பார்க்குறீங்களோ அதே கலர் தான், எதுவும் டிஃப்ரெண்டாலாம் வரல. டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நாங்களே சொல்லிடுவோம். சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லைங்க. சரி, இங்கே பாருங்க, இது உங்களுக்கு பல்லுங்க, இது பல்லு, இது பிளவுஸு. ஓகேவா?
ஓகேவா? அதுவும் இல்லாமல் சாரியோட மீட்ரு பாருங்க, 6.5 மீட்ரு சாரியே. சாரியோட மீட்ரு வந்து 6.5 மீட்ரு, 6.30 மீட்டர். ஓகேவா? அடுத்த கலர் பாருங்க, கிரே கலர். செம்மையா இருக்குங்க. ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாமே உங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் நீங்கள் எல்லா சாரியுமே வாங்கி வேர் பண்ணலாம். ஏன்னா எல்லா கலருமே டிஃப்ரெண்டான கலர், டிஃப்ரெண்டான டிசைன். இது பிளவுஸு, இது பல்லு. ஓகேவா? நிறைய கஸ்டமர் வந்து கிரேப் சாரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கிரேப் சாரி வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன் ஒரு நாள். முடிஞ்சால் நாளைக்கு கூட நான் போடுறேன் கண்டிப்பாக. அடுத்து சாண்டில் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. சாண்டில் கலர், காப்பரில் சாண்டில். இது பல்லு, இதுதான் பல்லு, இது பிளவுஸ். ஓகேவா? ஓகே. அடுத்தது ஒரு கிரே கலர், ஆனால் இது வேற டிசைன். இது பல்லு, இதுதான் பிளவுஸ். ஓகேவா? கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டீங்க. ஒவ்வொரு கலெக்ஷனாக காட்டுறேன். இல்லை உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. ஓகேவா? க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்போட லிங்க், குரூப்போட லிங்க் வந்து நான் வீடியோஸ் கீழே ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஜாயின் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் அருமையான கலருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். க்ரீன் கலர், ப்ளூ கலர். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஓகேவா? Thank you friend.